சித்தர்கள் யார், இந்த சித்தர்கள் அப்படின்னு தேடி போனால் இந்த சித்தர்கள்லாம் ரொம்ப வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள பார்க்குறது ரொம்பவுமே விசேஷமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சித்தர்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த சித்தர்களில் மிக முக்கியமான 64 பேர் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல ஜீவசமாதி ஆயிருக்காங்க. அந்த 64 பேரையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம போக வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்காடு. இந்த சித்தர்காடில் தான் அந்த 64 பேரோட ஜீவசமாதி இருக்குது. எவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரியல. மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் போகிற வழியில் சித்தர்காடு அப்படின்ற ஒரு ஊர் இருக்கும். இந்த ஊரை பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இந்த ஊருக்குள்ளார இவ்வளோ அழகான விஷயம் இருக்குது அப்படின்றது தெரியாது. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இந்த கோவிலை அவ்வளோ பாராட்டி சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு சுலபமாக வந்துட முடியாது, நம்ம நினச்சாலாம் வந்துட முடியாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா இது சித்தர்காடு, சித்தர் இருக்கிற இடம், இப்போவும் சித்தர் வாழ்கிற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 64 சித்தர்களும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல ஜீவ சமாதி ஆயிருக்காங்க. அதனால இங்கே உள்ள சித்தர்கள் நாம் என்ன விருப்பப்பட்டு கேட்டாலுமே நமக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க. அதாவது நம்ம கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க. ஆனால் நினச்சது கண்டிப்பாக நடக்கும், அது கொஞ்சம் காலதாமதமாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே உள்ளவங்க. இந்த கோவில் 1000லேருந்து 500 வருஷம் பழமையானது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த கோவில் முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. அங்கங்கே இப்போ உள்ள மாதிரியும் கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது இங்கே உள்ள லிங்கத்தை மாற்ற மாட்டோம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சித்தர்களோட சமாதி அப்படின்றதுனால இங்கே லிங்கத்தை வச்சு தான் அவங்க சமாதி ஆகியிருப்பாங்க. அதாவது சித்தர்கள் தான் எங்கே ஜீவ சமாதி ஆகணுமோ அங்கே தலைமையில லிங்கத்தை வச்சு சமாதி ஆகியிருப்பாங்க. அதனால் இங்கே உள்ள லிங்கத்தை மாற்றுறதில்ல அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியிலேருந்து உள்ளார வரும்போது ரொம்ப அமைதியாக இருக்கும். உள்ளார வரும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப் பரவி இருக்கும் அப்படி சொல்லலாம். ரொம்ப அழகான இந்த கோவிலில் உள்ளார நீங்கள் போகிறீங்களா லிங்க திருமேனியில் சிவபெருமானை பார்க்கலாம். அது கீழே யார் இருக்கா, அங்கே யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்களுக்கெல்லாம் ஆசிரியர் குரு அப்படின்ற ஒரு சித்தர் தான் அங்கே உறங்கிட்டு இருக்கார். அதாவது ஜீவ சமாதியில் இருக்கார். அவருக்கு மேலே தான் இந்த மூல லிங்கம் இருப்பார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்தரோட பேர் சீர்காழி சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர் இங்கே வந்து தவம் பண்ணி தன்னோட சீடர்கள் 63 பேரோட இங்கே சமாதியில் இருக்கிறதுனால தான் இது சித்தர்காடு அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லப்படுது. எல்லா சிவன் கோவில் மாதிரி இருந்தாங்க இந்த சிவன் கோவிலும் இருக்கும். ஆனால் உள்ளார தேவார பதிகத்துலேருந்து நால்வர்லேருந்து ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. இப்பயுமே இந்த கோவில் இவ்வளோ அழகாக குட்டி கோவில், ஆனால் இப்பயுமே மன நிறைவோடு வெளில வர கோவிலாக இந்த கோவில் இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் போகிற வழியில் 3 கிலோமீட்டர் இருக்குது. இந்த சித்தர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்கலாமா?
அந்த காலத்தில் இந்த இடத்துல வந்து ஜீவசமாதி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாரு குருநாதர். குருநாதர் யார் அப்படின்னா சிற்றம்பலநாதர், அதாவது சீர்காழி சிற்றம்பலநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சித்தர் தன்னோட சீடர்கள் 63 பேர் கூட இந்த ஊரில் தான் சுற்றி தியானம் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு தடவை சாப்பாட்டுக்காக சீடர்கள்லாம் அலைஞ்சு திரிஞ்சு பிச்சை எடுத்துகிட்டு வந்து இங்கே அன்னதானம் நடத்துகிறது தான் விசேஷமான விஷயம். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சீடர்கள் எல்லாருமே அலைஞ்சு திரிஞ்சு பிச்சை எடுத்துகிட்டு வந்து குருநாதர் மத்தியில் கொடுத்துட்டு அந்த பிச்சை எடுத்த சாப்பாட்டில் எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுப்பாங்களாம். அது அந்த காலத்தில் அவங்க பண்ணிகிட்டு இருந்த விஷயம். அப்படி பண்ணும்போது ஒரு தடவை சாப்பாட்டில் வேப்பெண்ணெய் கலந்துடுச்சு. அந்த வேப்பெண்ணெயை சாப்பிடும்போது ஒரே ஒரு சித்தர் மட்டும் முகம் சுளிச்சாராம். எல்லாரும் நல்லாதாவே சாப்பிட்றாங்களாம். மற்ற சீடர்கள் எல்லாருமே நல்லா சாப்பிட்றத பார்த்துட்டு குருநாதர் இவர் மட்டும் முகம் சுளிக்கிறத பார்த்துட்டு தனியாக கூப்பிட்டு சொன்னாராம், இதை மாதிரி நீ உன்னோட இளமை பருவத்தில் தான் இருக்க இன்னுமே, அதனால தான் உனக்கு கசப்பு தெரியுது, இதெல்லாம் கடந்து நீ வந்ததுக்கு அப்புறம் தான் சமாதியில் எங்கள் கூட சித்தராக முடியும் அப்படின்னு சொல்லி நீ போய் தவம் பண்ணு அப்படின்னு ஒரு இடத்த சொல்லிடுறாரு. தவம் பண்ணிட்டு அதாவது அந்த மரம் எப்படி இருக்கும்னா துளிராத மரமாக இருக்குமா. அந்த மரம் துளிர்த்ததுக்கப்புறம் நீ என்னை வந்து சேர்ந்துரு, நாங்கள் எல்லாரும் அன்னைக்கு தான் சமாதியில் ஆகுவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவரும் என்ன பண்ணுறாருன்னா போய் அந்த மரத்து மேலே உட்காந்து தியானம் பண்ணுறாரு. நாட்கள் ரொம்ப அழகாக ஓடுது. ஒரு நாள் அந்த மரமும் துளிர் விடுது. அந்த மரம் வந்து துளுக்கதை பார்த்தோன்னே சித்தர் என்ன பண்ணாருன்னா ஓடி வராராம். இன்றைக்கி தான் நம்ம சேர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதியில் ஓடி வந்தோடனே அந்த இடத்துல, அதாவது அந்த லிங்க திருமேனி, இப்போ நீங்கள் பார்ப்பீங்க இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த லிங்க திருமேனியில தான் சிற்றம்பலநாதர் சித்தர் இருக்கார்ல, அவர் தன்னோட மடியிலேயே அவரை வா அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கியமாயிட்டாராம். அந்த இடத்துல இப்போ 2 பேரோட சமாதியும் அதை சுற்றி எழுப்பியிருக்கிற சுவரில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லிங்கம் தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த லிங்கம், இந்த லிங்கத்துக்குள் கீழெல்லாம் ஒரு சித்தர் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதை மாதிரி பார்த்தா இங்கே 63 லிங்கங்கள் சுற்றிலும் இருக்கும். 64வதா உள்ளார மூலவரை நீங்கள் பார்க்கலாம். இங்கே அம்பாளுக்குன்னு தனி சன்னதியும் உண்டுங்க. அது கூடவே நவகிரகங்கள், நால்வர், அவங்க கூடவே முருகப்பெருமான், விஷ்ணு எல்லாருமே இந்த கோவிலில் இருப்பாங்க. தியான மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்கும், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அமைதியாக திரும்ப வரலாம், மன நிறைவோடு திரும்ப வரலாம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த கோவிலில் நிறையா பேருக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்பப்படுறாங்க. நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அந்த கோவிலில் யாராச்சும் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கும்பகோணம் போகிற வழியில் மயிலாடுதுறையிலேருந்து பாலம் இறங்குறப்ப இருக்கும் இந்த சித்தர்காடு. இது மயிலாடுதுறையிலேருந்து 3 கிலோமீட்டர் அப்படின்னே சொல்லலாம். சித்தர்காடில் இறங்கி சிற்றம்பல நாடிகள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு, சீர்காழி சிற்றம்பல நாடிகள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ச் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளார நீங்கள் போனீங்கன்னா வழி அங்கவே தெரியும். அப்படியே போனீங்கன்னா இந்த கோவிலை வந்து அடைஞ்சிடலாம். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் போனப்போ 11 மணிக்கெலாம் மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் எப்போ திறப்பாங்கன்னா 4 மணிலேருந்து 8 மணிக்கு வரைக்கும் திறப்பாங்க. நீங்கள் காலையிலே போயிட்டீங்கன்னா இங்கே முழுக்க முழுக்க சுற்றி பார்த்துட்டு ரொம்ப அழகாக நீங்கள் திரும்பி வந்துடலாம். இங்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நிறைய பேரை தொழிலதிபராகவும் ஆக்கியிருக்காருங்க இந்த சித்தர்கள் அப்படின்னே சொல்கிறாங்க. இது மாதிரி இன்னொரு கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.